Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைக்கான வீடியோ வந்து அனைவருக்கும் பயனுள்ள வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ரேஷன் குண்டு அரிசியில் நல்ல பந்து போல் சாஃப்டான இட்லியும் கிறிஸ்பியான தோசையும் செய்கிறது எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 1/4 கிலோ உருட்டு உளுந்தை எடுத்து 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நல்லா உளுந்தை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து கிரைண்டரை கழுவிட்டு கிரைண்டரில் சேர்த்துட்டோம் உளுந்தை. உளுந்து வந்து இந்த ஐஸ் வாட்டர் ஊற்றியே ஆட்டிக்கோங்க. உளுந்தை நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அந்த வாட்டரை ஊற்றியே ஆட்டிக்கணும். ஐஸ் வாட்டர் ஊற்றி ஆட்டும்போது மாவு நல்லா பொங்கி வரும். இட்லி நல்லா பந்து மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த ஐஸ் கட்டியுமே நம்ம சேர்த்து தான் அரைக்க போகிறோம். ஐஸ் கட்டி சேர்க்கும் போதும் மாவு நல்லா பொங்கி வரும். கிரைண்டரோட மோட்ரு வந்து சூடாகாமல் இருக்கும். இட்லி நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ஐஸ் வாட்ரு ஐஸ் கட்டியையும் போட்டு அரைச்சிக்கோங்க. உளுந்து வந்து எந்த அளவுக்கு வருது அப்படின்ட்டு பாருங்கள். 1/4 கிலோ உளுந்து சேர்த்துருக்கோம். ரேஷன் குண்டு அரிசி 2 கிலோ ரேஷன் குண்டு அரிசியை ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிக்கோங்க. ரேஷன் அரிசியை வந்து நல்லா கழுவிக்கணும். ஒரு 5 தடவையாவது நல்லா கழுவிக்கோங்க. நான் வந்து கழுவுறது எல்லாத்தையும் காட்டினா வீடியோ லென்த்தாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற வச்சுட்டு தான் நான் காமிச்சிருக்கேன். ஒரு 5 தடவை நல்ல தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. அடுத்ததாக ஊற வச்சு ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறுனதுன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஐஸ் கட்டி போட்டு அரைச்சோம்ல, எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பொங்கி வருது மாவு வந்து. நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் போட்டு அரைக்கலாம். மறுபடியும் நல்லா மாவு வரும். இந்த மாதிரி ஐஸ் கட்டி ஐஸ் வாட்ரு ஊற்றி அரைங்க. அப்படி இது பண்ணால் தான் இந்த மாதிரி நமக்கு மாவு நல்லா நிறையா வரும். இப்போ கொஞ்சம் மாவு வந்து ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டோம். மறுபடியும் போட்டு விட்டுறலாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அரைச்சா போதும். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் போட்டிருந்தோம். நல்லா எவ்வளோ பொங்கி வருது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ வந்து உளுந்தை நம்ம ஆட்டிட்டோம். இதை வந்து வாளியில் தோண்டிடலாம். நம்ம வந்து உளுந்து மாவை தோண்டிட்டோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஐஸ் வாட்ரு ஐஸ் கட்டி போட்டு அரைச்சாதான் இந்த மாதிரி மாவு நிறையா நமக்கு வரும். இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா பந்து மாதிரி இருக்கும். நம்ம ரேஷன் குண்டு அரிசி மட்டும்தான் சேர்த்துருக்கோம், பச்சரிசி சேர்க்கலை. ரேஷன் குண்டு அரிசி மட்டும் சேருங்க. ரேஷன் சாப்பாட்டு அரிசி சேர்க்கக்கூடாது. ரேஷன் சாப்பாட்டு அரிசி சேர்த்து நம்ம இட்லி செஞ்சோம்னா இட்லி களி மாதிரி பிசு பிசுன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். ரேஷன் குண்டு அரிசி மட்டுமே போதும். 2 கிலோ ரேஷன் குண்டு அரிசிக்கு 1/4 கிலோ உருட்டு உளுந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துட்டோம்.
அரிசி இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பையுமே இதோட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு அரைச்சிட்டோம்னா நம்ம ரெண்டாவது போடணுன்ற அவசியம் கிடையாது. அப்பப்போ இடையிடையே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 கிலோ ரேஷன் குண்டு அரிசி சேர்த்துருக்கேன். 2 கிலோ ரேஷன் குண்டு அரிசிக்கு 1/4 கிலோ உருட்டு உளுந்து கரெக்டாக இருக்கும். இட்லி வந்து நல்லா பந்து மாதிரி வரும். தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். மறக்காமல் 2 கிலோ ரேஷன் குண்டு அரிசிக்கு 1/4 கிலோ உருட்டு உளுந்து மட்டும் போடுங்க. பச்சரிசி எதுவுமே போட தேவையில்லை. நம்ம ரேஷன் குண்டு அரிசி நல்லா அரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம மாவை தொட்டு பார்க்கும்போது ரவை பதத்துக்கு இருக்கணும். அந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருந்துச்சுன்னா இட்லி சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம தோண்டிட்டோம். நல்லா கையால் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அடித்து கலக்கிக்கோங்க. அடியில் வந்து அரிசி மாவு தங்கியிருக்கும். அதனால் நல்லா ஒன்று இதை போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கடையில் வாங்கி இட்லி செஞ்சோம்னா அரிசி கடையில் காசு போட்டு வாங்கி இது பண்ணணும். ரேஷன் கடையில் வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குதுல்ல, அதிலே நம்ம இட்லி செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஒன்றா கலந்து வச்சு ஒரு 7 மணி நேரம் புளிக்க வச்சுருந்தோம். இப்போ 7 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம பெரிய வாளியில் எடுத்து வச்சுருங்க. இது வந்து நமக்கு ஒரு வாரத்துக்கு வரும். 2 கிலோ ஆட்டி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு தாராளமாக வரும். பெரிய வாளியிலே நம்ம தோண்டி வச்சுக்கணும். சின்னதில் தோண்டி வச்சிட்டோம்னா பொங்கிரும். இப்போ வந்து புளிச்ச மாவை வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வந்து வேறு வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு சிட்டிகை மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மட்டும்தான் சேர்க்கணும், அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. ஒரு சிட்டிகை சோடா உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். சோடா உப்பு சேர்க்கறதுனால இட்லி நல்லா பந்து போல் நமக்கு கிடைக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அந்த சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டாச்சு. இட்லி பாத்திரத்தில் ஒரு துணியை விரித்து இட்லியாக ஊற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம இட்லி பானையில் வச்சுட்டோம். ஒரு 10 நிமிஷம் சென்று பாருங்கள், சூப்பராக பந்து போல் ரேஷன் குண்டு அரிசியில் நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் இட்லி. நம்ம உளுந்து மட்டும்தான் காசு போட்டு வாங்க போகிறோம். ரேஷனில் வந்து அரிசி ஃப்ரீயாகவே நமக்கு கிடைக்கும். கடையில் விலை கொடுத்து அரிசி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ வந்து ரேஷன் குண்டு அரிசியில் சூப்பரான இட்லி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்லா இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 கிலோ ரேஷன் குண்டு அரிசிக்கு 1/4 கிலோ உளுந்து மட்டும் சேருங்க. சூப்பராக நமக்கு வந்து இட்லி வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்ததும் ஊற்றி வச்சுக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பயங்கர சூடாக இருக்குது, தொட முடியல. நல்லா வெள்ளை வெள்ளேருன்னு சூப்பராக பந்து போல் இட்லி இருக்குது பாருங்கள். நம்ம ரேஷன் குண்டு அரிசியில் ஆட்டினோம்னா இந்த மாதிரி வரும். ரேஷன் சாப்பாட்டு அரிசியில் ஆட்டினா இட்லி வராது, தோசையும் அந்தளவுக்கு வராது. ரேஷன் குண்டு அரிசி கிடைக்கும்போது நம்ம வந்து மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னாலே இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பணியாரமும் சுடலாம் இந்த மாவில் வந்து, அதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நான் ஒரு தோசையும் சுட்டு காட்டுறேன், எந்த அளவுக்கு தோசை வருது அப்படின்ட்டு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவே வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து கல் நல்லா சூடாயிருச்சு. தோசை மாவுக்கு வந்து நம்ம ஆப்ப சோடா போடணுன்ற அவசியம் கிடையாது. சோடா உப்பு போடாதீங்க, தோசை வந்து நல்லாவே வரும். இட்லிக்கு மட்டும் சோடா உப்பு சேர்த்து பண்ணலாம். சோடா உப்பு போடலைன்னா கூட இட்லி நல்லா இருக்கும், சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாம்பார் தக்காளி சட்னியோடு சாப்பிட்றதுக்கு இட்லி தோசை சூப்பராக இருக்கும். சூப்பராக நம்ம தோசையும் ரெடி பண்ணிட்டோம். நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது பாருங்கள். நம்ம அரிசியை வந்து ஒரு 5 தடவை நல்லா கழுவிட்டோம்னாலே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு வாடையுமே இருக்காது. நம்ம பச்சரிசி எதுவுமே போடலை, ரேஷன் குண்டு அரிசி உளுந்து மட்டும்தான் போட்டிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.